Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? அதிமுகவின் குழப்பம் தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னடா அதிமுகவின் குழப்பம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, செங்கோட்டையனால வந்த குழப்பம் தான். அதாவது முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வந்து விவசாயிகள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு பாராட்டு விழா வைக்கும் பொழுது எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பாராட்டு விழாவில் போகும்போது திடீர்னு வந்து அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கிளம்பி வந்தோடனே ஒரு 2-3 நாள் அதிருப்தி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு அவங்க வீட்டுக்கு ஆதரவாளர்கள்லாம் வந்து ஒரு ஆலோசனை நடக்க போறதா ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது. உடனே sengottaiyan அவர்கள் வந்து வெளியே வந்து அதை ரொம்பவே அழகாக வந்து விளக்கியிருக்காரு. நான் வந்து இப்போதான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், யாரும் வந்து இந்த பர்சனலாக வந்து என்னுடைய ஆதரவாளர்கள் கூட ஆலோசனைலாம் தயவு செய்து சொல்லாதுங்க. அவங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா இன்னைக்கு எம்ஜிஆரோட பிறந்த நாள் பொதுக்கூட்டம் வந்து இருக்கு, அந்த பொதுக்கூட்டத்துக்கு பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் அதிமுகவுக்கும் எந்த ஒரு விரிசலும் இல்லை. அதனால இப்போ அதிமுக பிரிஞ்சு ஒரு கோஷ்டி இருக்குது, அவங்களுக்கெல்லாம் வயிறு எரியுது, ஐயோ மறுபடியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்களா, வயிறு எரியுதே வயிறு எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் அப்படி வந்து பயங்கரமாக வயிறு எரியுது. ஏன்னா sengottaiyan வந்து வெளியே வந்துடுவார், அப்படியே லபுக்குன்னு நம்ம தள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் விளக்கின உடனே கம்முன்னு ஆயிடுச்சு வந்து அந்த கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்திற்கு sengottaiyan அவர்கள் போயிட்டு அந்த பொதுக்கூட்ட மேடையிலையும் பேசியிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துக்கு போன உடனே அவருக்கே ஒரு அதிர்ச்சி. யார்? அமைச்சர் sengottaiyan, அதாவது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு என்னடா எம்ஜிஆர் ஜெயலலிதா எடப்பாடி அவர்கள் நம்ம போட்டோவா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி sengottaiyan அவர்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து மேடையில் என்ன பேசியிருக்காருன்னா, எனக்கு வந்து பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் வந்து எனக்கு வந்தது பல பல கட்சிகள்லேருந்து, அந்த வாய்ப்புகள்லாம் உதறி தள்ளிட்டு ரொம்ப விசுவாசமாக வந்து இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா வந்து அந்த எதிரிகளுக்கு வந்து போட்டாருன்னே நம்ம சொல்லலாம். அதனால் அதிமுகவில் கோஷ்டி பூசல் இப்போதைக்கு எதுவுமே இல்லை, கரெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது கோர்ட் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கு, தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை குறித்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் எல்லாருமே கொஞ்சம் அப்செட்டாக வந்து இருக்காங்க. ஆனால் இது கூட இந்த கேஸ் கூட பெருசாக செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக தரப்பு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது இவங்க கேஸ் போட்டிருக்கிறதே யாரு, அதாவது இரட்டையில மேலே கேஸ் போட்டிருக்கிறதே யாரு அப்படின்னு பார்த்தா கட்சியில இல்லாதவங்க, அடிப்படை உறுப்பினர் கூட இல்லாதவங்க எப்படி வந்து கேஸை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு CV Shanmugam அவர்கள் சிவி எடுத்துட்டு இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல தேர்தல் ஆணையம்ன்றது ஒரு குமஸ்தா வேலை மாதிரி தான், அவங்களுக்கு வந்து இதை வந்து விசாரணை பண்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு எந்த ஒரு தார்மீக கடமையும் கிடையாது, இது முழுக்க முழுக்க எல்லாமே கோர்ட்டு தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு CV Shanmugam அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க தேர்தல் வேலையும் மிக பரபரப்பா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க எடப்பாடி அவர்கள் வந்து. அதனால அதிமுகவில் தேர்தல் வேலையில எல்லாருமே வந்து பார்த்தோம்னா அவ்வளோ பரபரப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே டார்கெட் என்ன அப்படின்னா 2026 எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிகப்பெரிய வந்து ஒரு டார்கெட்டில் வந்து இருக்காங்க. கட்சியை வந்து கரெக்டாக வந்து கட்டமைச்சு இப்போ அடுத்தடுத்த வேலையை வந்து தொடங்கவும் இருக்காங்க. இன்னும் அதிமுகவில் என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவில் கோஷ்டி பூசல் அப்படின்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவும் ஆயிருக்கு. அதிமுகவுடைய கூட்டணி விஜயுடன் இருக்குமா இல்லை தனித்தே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து பதிவு பண்ணுங்க. இல்லை sengottaiyan விளக்கியது அது சும்மா ஏதோ ஒரு கண்துடைப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதையும் வந்து உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.